சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் காசு, முனைவர் கா. சுந்தரமூர்த்தி. தமிழர்களுக்கு விருந்தோம்பல் அறம். இது விருந்தோம்பல் செய்கிறது தமிழர்களுக்கு ஒரு பெருமை. இதில் இந்த விருந்தோம்பல்ன்ற அதிகாரத்தில் பத்து குறள் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். பத்தாவது குறள் எல்லாருக்கும் தெரியும். மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. இந்த கு குறளுக்கான பொருளும் நிறையா தெரியும். ஆனால் இதில் சில நுட்பங்களை வச்சுருக்கிறார். அதை மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். மோப்ப குழையும் அனிச்சம், இது ஒரு ஓமை. விருந்து வரான் இல்லையா, அவனை இந்த ஓமைக்கு ஓமையை வச்சு அவனை சொல்கிறார். வீட்டுக்கு வீட்டுக்காரன் இருக்கான் இல்லையா, அதாவது விருந்து கொடுக்குறவன், எந்த வீட்டுக்கு வரானோ அந்த வீட்டுக்காரர், அவருக்கு சில கண்டிஷன் சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, மோக்க குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்துன்னு சொல்கிறார். இப்போது விருந்து ஒருத்தன் வரான், வீட்டுக்கு வரான், நம்ம வீட்டை நோக்கி நம்ம ஒரு விருந்தினர் வரார். அப்போது இந்த வீட்டில் இருக்க விருந்து கொடுக்குறவன் அவன் தூரத்தில் வரும்போதே எப்படி உபசரிக்கணும், இன்முகம் காட்டி உபசரிக்கணுமா. தூரத்தில் இருக்கும்போது இன்முகம் காட்டி உபசரிக்கணும். அவன் வீட்டுக்கிட்ட வந்த உடனே இன்சொல் பேசி உபசரிக்கணும். அப்படி ஒருவேளை அவன் செய்யலைன்னா, இன்முகம் காட்டாமல் என்னடா ஏதோ வந்து நம்மளை தொல்லை கொடுக்க போகிறான் அப்படின்னு அவன் மனசுக்குள்ளே நினச்சாவளோ, அந்த அகத்தின் நினச்சதெல்லாம் முகத்தில் தெரியும் அவனுக்கு. அதான் அதான் அப்படி தெரிஞ்சு போச்சுனாக்கா முகம் மா மாறி இவன் வந்து விருப்பம் இல்லாமல் நம்மளை வரவேற்கிறான் அப்படின்னு அவனுக்கு விருந்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் முகம் வாடிடும் அப்படின்னு சொல்கிறார். ஆக விருந்து கொடுக்குறவனும் மென்மையாக இருக்கணும், இனிமை பேசணும், இன்சொல் பேசணும், இன்முகம் காட்டணும். இது ஒரு கண்டிஷன், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் விருந்து சாப்பிட வரான்ல, அவன் எப்படி மென்மையாக இருக்கணும்னு சொன்னால், இந்த அனிச்சம்பூ இருக்கு இல்லையா, அனிச்சம்பூ மோந்து பார்த்தாலே வாடிடும். அதாவது மோந்து பார்த்தா தான் அது வாடும். இவன் இந்த விருந்து சாப்பிட வர்றவன் இந்த முகத்தை கொஞ்சம் கோபமாக கொஞ்சம் வெறுப்பாக அப்படி பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சு போயிடும், சாரி இவங்க வந்து நம்மளுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லி. ஆக இந்த விருந்து வர்றவன் விருந்து கொடுக்குறவனை விட இன்னும் சாஃப்டாக இருக்கணும்னு சொல்கிறாரு. இது இதுதான் இந்த இங்கே இந்த குறளில் இருக்கக்கூடிய நுட்பம். மோப்ப குழையும் அனிச்சம் அப்படின்னா அனிச்சம்பூவை மோந்தாதான் வாடி போகும். விருந்து வரான் இல்லையா, அவனை நீ இன்முகம் காட்டாமல் நீ இருந்தாலே, உன் முகத்தை கொஞ்சம் கடுகடுன்னு வச்சுருந்தாலே அவன் வாடி போயிடுவான்னு சொல்கிறார். ஆக விருந்து கொடுக்குறவனும் மென்மையானவனாக இருக்கணும், விருந்துக்கு வரான்ல அவன் அதை விட மென்மையாக இருக்கணும்னு சொல்கிறார். இதுதான் வந்து யாருக்கும் தெரியாத, பொதுவாக பிரபலமாக பேசப்படாத ஒரு விஷயம். விருந்துக்கு வந்துட்டு திருவள்ளுவர் வந்து விருந்து ஆறாம்னு சொல்லிட்டாரு, நீங்கள் என்னங்க ஏதோ நான் விருந்துக்கு வந்தேன், நீங்கள் சும்மா ஒரு சாம்பார் ரசம் போட்டு கொடுக்குறீங்க, என்ன ஒரு பிரியாணி இல்லையா, என்னங்க எப்படி இப்படியா நீங்கள் விருந்து கொடுக்குறது, ஒரு நல்ல வறுவல் இல்லையா, பொரியல் இல்லையா, வடை பாயாசம் இல்லையா அப்படின்லாம் ஒருத்தன் விருந்து கேட்டான்னா அவன் வந்து நல்ல விருந்து அல்ல என்பதை தான் இந்த குறளில் அந்த ஓமையோடு சொல்கிறார். இது நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த குறளை தேர்ந்தெடுத்து இன்றைக்கி உங்களுக்கு சொன்னேன். சிந்திப்போம், சிந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.